வாழ்க தமிழ், வளர்க silambam. LEE MARTIALARTS SPORTS ACADEMY நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, தோல் எடுப்பில் வந்து முக்கோணச்சுவடை 4 திசைக்கு எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸாக இருக்கும், பழக பழக வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது முக்கோணச்சுவடு கவனிச்சுக்கோங்க, காலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. 1 2. இப்போது அப்படி உடம்பை திருப்புறோம். உங்களோட வலது கை பின்புற சைடு திரும்பி இந்த கிராஸ், அடுத்து இங்கே மறுபடியும் இந்த பேஸ் வந்துட்டோம். இப்போது இந்த சைடு திரும்புகிறோம், திரும்புகிறோம், இந்த சைடு. 4 டைரக்ஷன் முடிச்சிட்டோம். இப்போது நம்ம பழைய பொசிஷனுக்கு வந்துடுறோம். இப்போது இந்த தோலெடுப்பு வீச்சு முறையில் வந்து முக்கோணச்சுவடில் 4 பக்கம் எப்படி திரும்பி பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஸ்டெப் ஸ்டெப் பை பார்க்கலாம். ரெடி, 1. தரலை போட்டு மாறுங்க. ஸ்டார்ட். பொசிஷன் மாறுங்க. ஸ்டார்ட். டேரக்ட் ஸ்டார்ட். தொடர்ச்சியாக பண்ணுங்க. Ready, start. இந்த பாடத்தை வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். எது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் Lee Martial Sports Academy Insta ID follow பண்ணிக்கோங்க. Bye guys.